அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு செவத்த கண்ணி. கதையாசிரியர் சிவகுமார் முத்தையா. கதைப்பதிவு ஏப்ரல் 17, 2017. காற்றில் சாஸ்வதமாக கைகளை அசைத்தபடி நடக்க தொடங்கினாள் செவத்த கண்ணி. பொழுதுமெல்ல ஏறிக்கொண்டிருந்தது. பொழுதுக்கும் அனலாய் கொட்டி தீர்த்த வெயில் குறைந்து போய் தெற்கே இருந்த மெல்லிய காற்று வேப்ப பூக்களின் வாசனையோடு வீசியது. சைக்கிள் பஞ்சர் ஆகிவிட்டிருந்தது. அதனை எடுத்துக்கொண்டும் முக்கூட்டில் இருக்கும் கடைத்தெருவில் சலீம்பாய் கடையில் மளிகை சாமான்கள் வாங்கி கொண்டும் வர வேண்டும் என கிளம்பி இருந்தாள். பக்கத்து தெருவில் இருக்கும் கடையில் 1க்கு 2 கொடுத்து வாங்க வேண்டும். முக்கூட்டுக்கும் ஒரு சேரிக்கும் 3 மைல் தூரம். இதனை கடந்துதான் டவுனுக்கு போக வேண்டும் என்பதால் முக்கூட்டில் இருந்துதான் 4 ரோட்டுக்கு பஸ் பிடித்து போய் 20 மைல் உள்ள தஞ்சாவூருக்கு போக முடியும். அதுவெல்லாம் உடனே நடந்துவிடும் காரியம் அல்ல. ஒரு நாள் பொழுது செலவாகிவிடும். அதோடு குறைந்தது ஒரு 100ஆவது வேண்டாமா? தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டாள். நடையின் வேகத்தில் சரக்கு முறக்கென்று அணிந்திருந்த ஆடை ஓசை எழுப்பியது. இருபுறமும் தரிசாய் கிடந்த வயல்களில் நெல் தாள்கள் மக்கி கிடந்தன. பயிரெடுப்பு முடிந்திருந்தது. தூரத்தில் ஒருவர் கிழுக்கி வைத்து நண்டு பிடித்து கொண்டிருந்தார். வளராத இளம் வெள்ளை நத்தை கூடுகளை ஆற்று மணலில் பொறுக்கி எடுத்து சிறு துளையிட்டு மெலிதான இரும்பு கம்பியில் கோர்த்தால் சலங்கை போல் சத்தம் எழும். இதனையே சணலில் கோர்த்து கட்டிக்கொண்டு சிறுவர்கள் குறவன் குரத்தி ஆட்டமாடி மகிழ்வார்கள். கம்பியில் கோர்த்த சலங்கையை மூங்கில் குச்சியில் வளைத்து கட்டி வரப்பில் இருக்கும் நண்டு வலைகளில் உள்ளே விட்டு குச்சியை முன்னும் பின்னுமாக திருப்ப வேண்டும். அப்போது உள்ளே இருக்கும் நண்டு மழை பெய்கிறது என வெளியே வரும். முகப்பவுடர் டப்பாவில் இருக்கும் தண்ணீரை பீச்சி அடிக்க வேண்டும். மழைதான் என்று நம்பி நண்டு மேலே வரும்போது கிடுக்கி குச்சியால் பிடித்து சாக்கு பையில் போட்டுக்கொள்ளலாம். இது அந்த பகுதிக்கான நண்டுபிடி நுட்பம். அதுவும் வைகாசி மாத நண்டுக்கு அப்படி ஒரு சுவை. தை மாதத்திலிருந்து மழை குறைவு என்பதால் வலையில் நீர் தேங்குவது அரிது. தொடர் மழையும் மிக மிக குறைவுதான் என்றாலும் ஆடி மாதம் வரைக்குமான நீரை தேக்கி வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டவை நண்டுகள். பங்குனி மாதம் கர்ப்ப காலம் என்பதால் அதற்கான நீரினை உடம்பிலும் வலையின் பக்கத்தில் சேமித்துக் கொள்ளும். அப்போது அங்கே பிடித்து கொண்டிருப்பது பூசாரி தாத்தாவாதான் இருக்க வேண்டும். அவர் இது போன்ற வேலைகளில் அபார நுட்பம் கொண்டவர். கோடை காலத்தில் தினம் 200 ரூபாய் நண்டு பிடித்து விட்டு விடுவார். மீண்டும் உற்று பார்த்தால் அவரை போலதான் தெரிந்தது. அங்கே இருந்தாள். எதிரே பைக்கில் வேட்டி சட்டையில் வந்த ஒருவன் இடுப்புக்கு மேல் ஒரு மாதிரியாக பார்த்து உதட்டை பிதுக்கினான். சற்றென்று திரும்பி பார்த்து விலகி கிடந்த தாவணியை எடுத்து போட்டு கொண்டாள். தானும் ஒரு தடவை பார்த்து நாக்க தொங்க போட்டுக்கிட்டு எவ கிடப்பான்னு அலையிறானுங்க. நடை வேகமானதும் பரபரப்பாக இருந்த கடைத்தெருவில் பன்னீர் சைக்கிள் கம்பெனியில் 2 ஆட்கள் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். சைக்கிள் ஓரமாக நிறுத்தப்பட்டிருந்தது. உட்கார்ந்த நிலையில் சைக்கிளுக்கு பெண்டு எடுத்து கொண்டிருந்தார். இவளை பார்த்ததும், வாமா, சைக்கிள் போட்டு எத்தனை நாளாச்சு உனக்கு? ஆள் சொல்லி அனுப்பிச்சாதான் அம்மா வருவீகளோ என்றா. இல்லைங்க, காசு இல்லாம போச்சு, அதான் முணங்கினாள். எதிர்த்து பேசினாள். அவ்வளோதான், கோபக்காரர், நல்ல தொழில்காரர். அவர் கேட்ட பணத்தை கொடுத்து விட்டு சைக்கிள் பின் டயர் காற்றை அழுத்தி பார்த்தாள். நல்ல நங்கென்று அழுத்தமாக இருந்தது. குயில் தோப்பு பக்கம் சைக்கிளை விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அங்கே மண் சாலையில் ஈச்ச முட்கள் மண்ணில் நிரவி கிடக்கிறது.
காட்டுக்கறவை முட்கள் வேற கொத்தாக டயர்கள் பதம் பார்த்து விடுகிறது. பாய்க்கடையில் சாமான் வாங்கும்போது கடையில் 4-5 பேர் நின்று கொண்டிருந்தார்கள். பைக்கில் வந்த 2 இளைஞர்களும் கையிலேயே தூக்கி கட்டி இருந்தது. அவர்களின் உள்ளாடை தெரியும் அளவுக்கு இருந்தது. அவர்களின் ஒருவன் செவத்த கண்ணியிடம் நெருங்கி வந்து நின்றான். அழகிய பல வாசனை வீசியது. அந்த வாசனை எப்போதோ எவரிடமோ உணர்ந்த வாசனை அது. சற்றென்று பின் வாங்கினாள். அவர்கள் வாங்க வந்த பொருளை வாங்காமல் இவளையே உற்று பார்ப்பது போல் ஒரு பிரம்மை ஏற்பட்டது. சாமான் வாங்கியாச்சா? சாமான் கொடுத்தாதானே வாங்க முடியும். 2 இளைஞர்களும் வாங்க வேண்டிய பொருளை வாங்காமல் தாமதித்தார்கள். வர வர பாய்க்கடையில சாமான் சரியில்லை. அப்படி நல்ல சாமானா இருந்தா அவர் வச்சுக்கிட்டு வீணா போன சாமானத்தானே நமக்கு கொடுக்கிறாரு. சொல்லுங்கப்பா, உங்களுக்கு என்ன வேணும்? சலீம் பாய் அவர்களை பார்த்து கடிந்து கொண்டார். சிகரெட்டு கொடுங்க. அவர் எடுத்து கொடுத்தார். ஒருவன் நெருங்கி வந்து செவத்த கண்ணிடம் உன் பெயர் என்ன என்றான். பதில் சொல்லாமல் சலீம் பாயை பார்த்தாள். பொழப்ப கெடுக்காதீங்கடா சாமிகளா, வட்டிக்கு வாங்கி போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு கிடக்கேன். அவர்கள் விலகி போனார்கள். பொழுது ஏறி விட்டிருந்தது. அந்த இருவரும் பாண்டியை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவ்வளவு துணிச்சலாக கடைத்தெருவில் நடந்து கொள்ள மாட்டார்கள். சாமான் என்று அவர்கள் குறிப்பிட்டது பாய்க்கு புரிந்ததோ இல்லையோ, அவளுக்கு புரிந்தது. பொழுது காரிருள் கொண்டது. கடைத்தெருவில் ஆட்களின் சலசலப்பு, குடிக்காரர்களின் வாக்குவாதங்கள், டீக்கடையில் சுடப்படும் பஜ்ஜி, அந்தியில் விற்கப்படும் குறவை மீன், கீச்சலான குரலில் கருவாடு விற்கும் பாட்டி, மேற்கே இருக்கும் சாராய கடையிலிருந்து மது வருந்தி வரும் மனிதர்கள், சற்று தூரத்தில் இருந்த இரும்பு பட்டறையில் அழுத்தமாக அடிக்கப்படும் கம்பிகளின் சத்தம், துருதிகளில் சுத்தப்படும் போது எழும் தீப்பொறிகள், கர வேட்டிக்காரர்கள் பூட்டிய அரிசி கடையில் உட்கார்ந்து அடிக்கும் அரட்டை, அங்கங்கே நிற்கும் நடு வயதுக்காரர்கள், இடுப்பு மேலே செலுத்தும் கூர்மையான பார்வை, பஸ்ஸுக்காக காத்திருக்கும் அறிமுகமில்லாத பயணிகள், பஞ்சர் ஓட்டுவதில் தீவிரமாக கொண்டிருக்கும் சைக்கிள் கம்பெனிக்காரர். இப்படியா ஒரு ஒழுங்கமைவில் குடியிருந்தாலும் சற்று தூரத்தில் யாரோ தன்னை குறிப்பார்த்து கொண்டிருப்பது அச்சம் துளிர்த்தது செவத்த கண்ணிக்கும். சைக்கிளில் ஏறினால் கூட்டமாகவும் தனித்து கூடும் திரும்பும் பார்வை குரலிட்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தன. சாலையின் இருபுறங்களையும் வேலிக்கு அரணாக கிழுவ ஓதியன் கண்ணால முருங்க வாதம் அடக்கி மரங்களும் அடற்கொண்ட நல்லா காட்டாமணிகளும் புண்ணாக்கு செடிகளும் வளர்ந்து நின்றன. இடைவெளியிட்டு இருந்த அந்த மரங்களுக்கிடையே ஓரிரு பனை மரங்களும் இருந்தன. அதில் குலைத்தள்ளி கிடந்த காய்கள் தாகங்கொண்டவர்களை கூவி அழைத்து கொண்டிருந்தது. பொருட்களை பாலித்தீனில் வைத்து ஆம்பரில் மாட்டியிருந்தாள். நடைபயணமாக வரும் ஆட்கள் பொழுதுபோகும் முன்னே வந்து சென்று விட்டார்கள் போல. இருள் கொண்ட சாலை வெறிச்சோடி கிடந்தது. சைக்கிளில் இருந்த இருக்கைக்கு ஒரு ஸ்பாஞ்சு வைக்க சொல்லியிருக்கலாம். பின்புறத்தை வைக்கும் போதே பாறை கல்லில் வைப்பது போல் இருந்தது. இருந்தாலும் இருள் கொண்ட அந்தியில் தவழ்ந்து வரும் தென்றல் காற்று சித்திரை மாதத்தில் வெக்கையை தணித்தது. வேகமாக சைக்கிளில் போய்க் கொண்டிருந்தாள்.
பின்னால் வேகமாக வெளிச்சமிட்டு பைக் சீறி வரும் சப்தம் கேட்டது. திரும்பி பார்க்கும் முன் செவத்த கண்ணியை கடந்த சில அடி தள்ளி நின்று இதனை எதிர்பார்க்காத அவள் பதட்டத்துடன் பிரேக்கு பிடித்து நிறுத்தினாள். பைக்கிலிருந்து இறங்கிய ஒருவன் சைக்கிளிலிருந்து இறங்கி நின்ற இவளின் அருகே வந்தான். அவளின் முகமும் துல்லியமாக தெரிந்தது. இவள் பிடித்திருந்த சைக்கிள் அன்பரை பிடித்து அவன், உனக்கு என்ன ஊரு? ஓர் சரி 500 ரூபா, இதை வாங்கிக்கோ. வேண்டாம் போங்க. ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு போ. உடல் நடுங்கியது, வார்த்தை குளறியது. சைக்கிளில் ஏறி ஓடிவிடலாம் என முயற்சித்தாள். மற்றொருவன் இவளருகில் வந்து தொடக்கூடாத இடத்தில் தொட்டான். காரி தூவென துப்பினாள். வடக்கே இருந்த ஒரு பைக்கு வந்தது. இவளை விட்டு விலகி பைக்கை எடுத்துக்கொண்டு ஓடிப்போனார்கள். வியர்வையில் தொப்பென்று நனைந்து விட்டது உடல். குலதெய்வம் நொண்டி வீரென கூப்பிட்டு கொண்டே சைக்கிளில் ஆக்ரோஷமாக மிதிக்க தொடங்கினாள். எதிரே வந்த பைக்கில் 3 பேர் முண்டியடித்துக் கொண்டு உட்கார்ந்து போனார்கள். ஊர் எல்லைக்கு அருகே இருந்த சுடுகாடு வாய்க்கால் மதையில் உட்கார்ந்து இருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை கடந்து போகும்போது ஒற்றை நாய் தெற்கு பார்த்து அழுது கொண்டிருந்தது. ஓர்ச்சேரி மெலிதான வெளிச்சத்தில் இருந்தது. காற்றாற்றின் கரையில் கிழக்கு மேற்குமாக படுக்கையில் 3 தெருக்களின் குடி வந்திருந்தார்கள். 50 மேற்பட்ட குடியிருப்புகளில் 3 கல் வைத்து கட்டிய வீடுகளைத் தவிர அத்தனை மண்ணால் சுவரெழுப்பின பனை ஓலையால் கூரை வேய்ந்த வீடுகள். வடக்கு பார்த்து காற்றாற்று கரையில் இருந்த வீட்டில் வந்து இறங்கிய போது துகில் உரியப்படும் முன் துரியோதன நாடகத்தில் சபையிலிருந்து தப்பிக்க முயலும் திரௌபதியின் முனைப்பு ஞாபகத்து வந்தது செவத்து கண்ணிக்கு. இலவச கொண்டு மின்சார பல்பு வீட்டுக்குள் எரிந்து கொண்டிருந்ததும் வாசலில் ஆடுகள் படுத்து கிடந்தன. சைக்கிளிலிருந்து இறங்கிய உள்ளே குரல் கொடுத்தாள். முனியம்மா முறத்தில் கொட்டிய அரிசியில் கல் பொறுக்கி கொண்டிருந்தாள். இவள் வருவதை பார்த்ததும், ஆச்சி ஏன் இம்புட்டு கால தாமதம்? கடையில ஒரே கூட்டம். வரும் வழியில நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னால் ஒப்பாரி வைக்க தொடங்கிவிடும் என்று நடந்ததை வெளிக்காட்டாமல் பாலிதின் பையில் இருந்த பொருட்களை கீழே கொட்டி பிரித்து வைத்தாள். கோழிக்கூட்டில் அடைபாடாத கோழிகள் சுவற்றில் உட்கார்ந்து செவத்த கனியை பார்த்ததும் பொழுது ஏறி விட்டிருந்தது. சாப்பிட்டு விட்டு படுத்தால் போதும் என மனம் முன்னும் பின்னுமாக குழம்பின. எதிர்கால குறித்து பயம் உருவானது. சுடரும் மின்மினிகள் இல்லாத இந்த இரவை போல பௌர்ணமி தேயும் வெளிச்சத்தை தருவதைப் போல வாழ்வு குறித்த எல்லா கணிப்புகளும் பொய்யாகி கொண்டிருந்தன. எல்லாம் அவனால் அப்போது எடுத்த முடிவு பெரும் தோல்வியை தந்துவிட்டது. மஞ்சள் வெளிச்சத்தை படர செய்யும் அந்த பல்பை நிறுத்தலாம் போல் இருந்தது. அம்மா உடம்பு வலியால் முணங்குவது கேட்டது. பருத்தி வயல்களில் பொழுதுக்கு பஞ்சு எடுப்பது சற்று சிரமமான வேலை. திகிக்கும் வெயிலில் ஒருபுறம் என்றாலும் காய்ந்த பஞ்சுகள் எடுக்கும்போது பறக்கும் கண்ணுக்கு தெரியாத தூசுகள் பறந்து கண்ணில் படியும். வயலில் சற்று ஈரம் இருந்தாலும் குளிர்ச்சி கிடைக்கும். அது இல்லை என்றால் புழுக வேண்டியதுதான். ஒரு வாரமாக கீழ் கட்டமைப்பில் அம்மாவும் மகளும் பஞ்சு எடுத்ததால் கையில் கொஞ்சம் பணம் சேர்ந்திருந்தது.
அம்மா சட்டியில் இழையும் உயிர் நண்டுகளை பிடித்து தேவையில்லாத பகுதிகளை நீக்கி கொண்டிருந்தாள். பேசிக்கொள்ள வார்த்தைகள் தீர்ந்து போனது போல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். தெரு கடைசியில் இருந்து அமுதா வந்தாள். 2-3 நாளா நாக்குக்கு உனக்கே இல்லாம போச்சு. சுகினி குழம்பு கொடு கண்ணி. ஆமா வாங்கடி. நீங்க நல்லா கறி பொல்லா கறி ஆக்குனா மட்டும் கதவடைச்சிக்கிட்டு துண்ணுங்க. நாங்க ஆக்குனா மட்டும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு வாங்க. என்னத்த இப்படி சொல்லிப்புட்ட? என்னத்த நீ கேட்டுதான் நான் இல்லைன்னு சொன்னேன். குழம்பு பூண்டு வாசனத்துடன் அடுப்பில் கொதித்து கொண்டிருந்தது. கொதிக்கட்டும், உக்கார் அண்ணி. அமுதாவின் கையை பற்றி நீள்வாக்கில் கிடந்த பெஞ்சில் அமர்த்தினாள் செவத்த கண்ணி. சில மணி நேரத்திற்கு முன் நடந்த விஷயத்தை சொல்லலாமா என்று தோன்றியது. வேண்டாம் என நிறுத்தி கொண்டாள். அமுதா தனது வீட்டுக்காரன் பற்றி குற்றச்சாட்டுகளை அடுக்கத் தொடங்கினாள். இது கேட்டு கேட்டு அலுத்து போன விஷயம். ஆனாலும் அவள் சொல்ல சொல்ல போட்டு கேட்டு கொண்டிருந்தாள். அம்மா கிண்ணத்தில் குழம்பையும் நண்டு துண்டுகளையும் போட்டு கொடுத்தாள். கிளம்பி போனாள் அமுதா. சாப்பிட்டு விட்டு படுத்த போது இரவாகிவிட்டது. நாளைக்கு யாருக்கு பஞ்செடுக்க போவது என்று தெரியவில்லை. பார்த்து கொள்ளலாம் என படுத்தாள். கீழே விரிக்கப்பட்டிருந்த பாயில் படுத்தபோது மடித்த கோரையின் வாசனையிலிருந்து அறிவழகனின் ஞாபகம் சடுதியில் வந்து இவளை துன்புறுத்தியது. எப்படியாவது அந்த நினைவுகளில் விடுபட நினைத்தாலும் ஏற்படும் அனுபவங்களின் கசப்பின் சுவையை தருவதாக இருந்தது. அதனால் ஒவ்வொன்றையும் எளிதாக கடந்து விட வேண்டும் என ஒவ்வொரு முறையும் முயற்சித்தாள். இந்த உடல் இல்லை என்றால் என்னை பின் தொடர்ந்து வருபவர்களின் எண்ணிக்கை எத்தனையாக இருக்கும் என்று நினைத்து கொண்டாள். இப்போது தன்னை வசீகரிக்க நினைப்பவனும் முன்னால் தன்னோடு வாழ்ந்தவனும் கிட்டத்தட்ட ஒரு முகம் கொண்டவர்களாக, வேறு வேறு முகமூடிகளும் ஒப்பனையும் கொண்டவர்களா? ஒவ்வொரு முறையும் உடலை ஒப்பு கொடுத்துதான் அவர்களின் சுயத்தை கண்டறிய வேண்டுமா? அனுபவம் அவள் மீது இடைவிடாத ரணங்களை பதித்து இருக்கிறது. நினைவுகள் சுழன்றது. 10ஆம் வகுப்பு வரை மட்டுமாவது எப்படியாவது செவத்த கண்ணியை படிக்க வைக்க வேண்டும் என்பதில் தங்கவேலு உறுதியாக இருந்தார். 2 மகன்களும் உதவாக்கரையாக இருக்கிறார்கள் என்பது அவர் கண்டிப்பாக இருந்தது. பெரியவன் கேரளாவுக்கு மாட்டுக்கறி கடைக்கு போனவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்று தெரியவில்லை. அடுத்தவன் திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை செய்து எப்போதாவது பணம் அனுப்பினான். இப்போது இல்லை. ஆனால் இவன்கள் இருவருக்கும் 10 வருட இடைவெளிக்கு பிறகு பிறந்தவள் தான் சிவத்த கண்ணி. இவள் பிறந்த சில மாதங்களில் தங்கவேலுக்கு நல்ல வருமானம் கிடைத்தது. இவன் மாடுகளை தோலிருப்பதில் மகா கெட்டிக்காரன். சுற்று வட்டார கிராமங்களில் காணியாட்சி பார்க்கும் ஆட்களோடும் நல்ல உறவு இருந்தது. அதுபோல விசேஷ காலங்களில் ஆடு உரிக்க இவனுக்கு ஏக கிராக்கி. செத்த மாட்டையே 1 மணி நேரத்தில் உரிப்பவன் என்றால் ஆடு எல்லாம் அரை மணி நேரம் கூட ஆகாது. அப்படி ஒரு லாவகம். அவன் கையில் சூரி கத்தியை பிடிக்கும் போது அத்தனை ஒரு நுட்பம். செத்த மாட்டை தரையில் கிடத்தி கழுத்து மேல்புறமாக தாடையை கீறி கீழ்ப்பாகத்திலிருந்து மெல்ல நகர்ந்து வயிறு பின்புறம் என கீறி கைகளை உள்நுழைத்து அழுத்தி விரல்களை தள்ளி நெம்பி வரும் அழகே அழகு. அப்படி ஒரு நேர்த்தி. மாட்டுத்தோல் விலையில் கிடைக்கும் பணத்தை இவன் முக்கால் பாகமும் காணியாட்சிக்காரனுக்கு கால் பாகம் என்பதே ஊதியம்.
ஆனால் ஆட்டில் அப்படி இல்லை. உரிப்பவனுக்கே தோல் சொந்தம். தோல் விற்ற வகையில் 1 ஏக்கர் நிலமை வாங்க முடிந்தது. அது எல்லாம் செவத்தக்கண்ணி பிறந்த பிறகு என்பதால் அவளை செல்லமாக வளர்த்தான். அதனாலோ இவள் படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு போக வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டினான் தங்கவேலு. ஆனால் 10இல் தேறி 11இல் படித்துக் கொண்டிருந்த அந்த மழைக்காலத்தில் தான் தங்கவேலுக்கு காமாலை முற்றி உடல் சொடிந்து போனது. தினமும் குடித்து சாராயமும் பீடியும் நோயின் தீவிரத்தன்மையை அதிகரித்திருந்தது. இறுக்கமான நிறத்தில் கடும் வலிமை கொண்டிருந்த உடம்பு ஓரிரு மாதங்களில் சுணங்கி போனது. நாட்டு மருந்துகளும் பத்தியங்களும் பயன் அளிக்கவில்லை. காற்றும் மழையும் கடும் சீற்றத்துடன் பெய்த அந்த ஞாயிற்றுக்கிழமையில் நள்ளிரவில் தங்கவேலின் உயிர் போனது. அதுவரை சீராக போய்க் கொண்டிருந்த வாழ்க்கை குழப்பமாகவும் கோளாறாகவும் மாறியது. 2 அண்ணன்களும் திசை தெரியாமலே போய்விட்டார்கள். அம்மா அவர்களை பெற்றிருக்க வேண்டாம் என சொல்லி அழுதாள். 12இல் தோல்வியடைந்து மேற்கொண்டு படிக்க முடியாமல் போனது. உறவுக்காரர்கள் எப்போதாவது பார்க்கும்போது நலம் விசாரிப்பதோடு அவர்கள் நிறுத்தி கொண்டார்கள். அம்மாவோடு நாற்று நட வயலில் இறங்கினால் வயலும் வீடும் அம்மாவும் என கிராமத்தின் அழிஞ்சை காடுகளில், வயல்வெளிகளில், திடல்களில் பறவைகளின் பாடல்களை கேட்கும் முனைப்புகளில், வாசனையோடு பூக்கும் காட்டுமல்லி செடியின் தேடல்களில், தோட்டங்களில் வைக்கும் கனகாம்பரம் நாட்டுப்பூ பறித்து கட்டி விற்கும் ஆர்வங்களில், இளமை தரும் இனம் புரியாத மகிழ்ச்சியின் நெளிவுகளில், ஏதோ ஒன்றை அடைய விரும்பும் விருப்பங்களில் திளைத்து கொண்டிருந்தாள். வட்டமான முகத்தில் பூக்கும் பருக்களில், உடலில் வழியும் வியர்வை வாசனையில், முகத்தில் மினுங்கும் பொலிவில் ஒரு புதிய மனுஷியாகத்தான் இருப்பதை தனக்குள் மிளிர தொடங்கி இருக்கும் ஒரு மார்பை பார்க்கும்போது ஒரு பெருமிதம் பொங்கி வழிந்தது. 1 ஏக்கர் தங்களது நிலத்தில் புழுதி அடிக்க டிராக்டர் வருவதாக அம்மா முனியம்மா சொல்லி இவளையும் அழைத்தாள். அது ஒரு ஆடி மாதம். ஆடி மாதத்தில் ஒரு நாள் கனத்த மழை பெய்தது. அதுக்கு பிறகு எல்லோரும் கோடை உறவு தொடங்கி விட்டார்கள். வடக்கு புறமாக நீண்டு கிடக்கும் வயல்வெளிகளுக்கிடையே துண்டக்கட்டளை என அழைக்கப்படும் தங்களது வயல் நல்ல செழுமையான நிலம். 2 போக நெல்லும் ஒரு போக காலத்தில் புஞ்சை பயிர்களை உளுந்தோ பயிரோ எல்லோ வஞ்சனை இல்லாமல் விளை கூடியது. நல்ல வாய்க்கால் பாசனம். ஓடம் போக்கியாற்றில் மதகை திறந்தால் போதும், ஓர்ச்சேரியான் வாய்க்கால் உடைந்து கொண்டு ஓடும். 1 ஏக்கரும் 1 மணி நேரத்திற்குள் பாய்ந்துவிடும். நல்ல வாசனை உள்ள மண். நுகர்ந்து பார்த்தால் பீர்க்கம்பு வாசனை எடுக்கும். வயலின் வரப்புகளில் 3 வேப்ப மரங்களும் ஒரு கரவேல மரம் நின்றது. தாயும் மகளும் வேப்ப மரத்தின் நிழலில் அமர்ந்து தூரத்தில் இருந்த வயல்வெளிகளில் ஊர்ந்து வரும் டிராக்டரை பார்த்தார்கள். வெயில் சுதி இழந்து கிடந்தது. ஆடிக்காற்று மரங்களை அசைத்து ஆட்டிக் கொண்டிருந்தன. அவன் சிவப்பு சட்டையும் நீல நிற நுங்கி மலிந்திருந்தான். நடுத்தரமான உயரத்தில் கொஞ்சம் போல வெளுப்பாக இருந்தான். கண்கள் செண்பக பறவையின் கண்களைப் போல் அவ்வளோ சிவப்பு. அதற்கு பிறகு அவனை தொடர்ந்து சந்திக்க வேண்டியிருந்தது. வயல்வெளிகளில், தெருக்களில், சாலைகளில் ஏதோ ஒன்றை தேடி அலைபவனைப் போல் தெரிந்தான்.
அவனை பார்க்கும் ஒவ்வொரு சந்திப்புகளிலும் அடி வயிற்றில் சொரசொரப்பு எழும், உடல் நடுங்கும், வியர்வை பெருகும், தொண்டை வறண்டு தாகம் எடுக்கும். அவன் இவளை வெறித்து பார்த்து கொண்டே போய்க் கொண்டிருப்பான். ஒரு நாள் வடக்கு தெருவில் நடவுக்கு சென்றுவிட்டு தனியாக வந்தபோது கொல்லூரான் வாய்க்கால் மதகடியில் நீண்ட வரிசையிலான பனை மரங்களுக்கிடையே வந்து கொண்டிருந்தான். எதிரே வந்தபோது கண்ணடித்து அழைத்தான். போவதா வேண்டாமா என்று தயங்கி நின்றாள். ஆனாலும் நடுக்கத்துடன் அருகே போனபோது வெடுக்கென்று கையை பற்றி உள்ளங்கையில் அழுத்தமாக உதடு பதித்தான். உதறியடித்து விட்டு வேகமாக ஓட்டம் பிடித்தாள். இரவெல்லாம் உறக்கமில்லை. பார்த்த சினிமா படங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தன. பிறகான பொழுதுகள் மரங்கள் அடர்ந்த தோப்புகளிலும் புதர்கள் மண்டிய திடல்களிலும் அந்தி கருகளிலும் நிழல்களைப் போல் அவனோடு ஊடாடி கிடந்தாள். பல உச்சி வெயிலில் பொழுதுகளில் முனியம்மா மகளை தேடி அலைந்தாள். தெருக்கார பெண்கள் ஜாடை மாடையில் அவளிடம் ஏதோ பேசி சொன்னார்கள். எதுவும் புரியாத புங்கன் கட்டையாக குழம்பி தவித்தாள் முனியம்மா. குருவை சாகுபடி முடிவுற்று சம்பா நடவு தொடங்கியிருந்த முதிர் வெயிலில் கொண்ட புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையில் ஒரு மஞ்சள் பை நிறைய துணிகளை எடுத்துக்கொண்டு முக்கூட்டு பக்கம் போவதை ஊர் தலையாரி தங்கையன் பார்த்து கொண்டு வந்து முனியம்மாவிடம் சொன்னாள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை டிராக்டர் டிரைவர் அறிவழகனோடு செவத்த கண்ணி ஓடி போன விஷயம் ஊரெங்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. சங்கறுக்கப்பட்ட ஆட்டை போல் முனியம்மா வீட்டு வாசல் படியில் அமர்ந்து பிதட்டி கொண்டிருந்தாள். சிறுவர்களும் வயதான பெண்களும் கூடி நின்று வேடிக்கை பார்த்தார்கள். தெரு ஆட்கள் வந்து கெட்ட வார்த்தைகளில் திட்டினார்கள். இரவு ஒரு சேரி 3 தெருக்களை உள்ளடக்கிய மொத்த ஜனக்கட்டும் மையமான பொழுது புளிய மரத்தடியில் கூடி விவாதித்தார்கள். நாட்டாமை பஞ்சாயத்து உள்ளிட்டவர்கள் இது கிராம கௌரவ பிரச்சனை என்றும் அந்த டிராக்டர் டிரைவர் அறிவழகன் 10 மைலுக்கு அப்பால் இருந்து வந்தவன் என்றும் உடனே அவன் கிராமமான குளிக்காட்டுக்கு ஆள் அனுப்பி விபரத்தை சொல்லவும் எங்கே இருந்தாலும் தேடவும் முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான செலவுக்கு 1 ஏக்கர் நிலத்தையும் அடகு வைத்து ஊரே இருவரையும் பிடிக்க ஆகும் செலவை பார்த்து கொள்ள முடிவெடுக்கப்பட்டது. அவர்கள் குளிக்காட்டுக்கு போன போதுதான் அறிவழகனுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பது தெரிய வந்தது. அறிவழகன் மனைவி கை குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு ஒப்பாரி வைத்து அழுவதாலும் அந்த ஊர்க்காரர்கள் திரண்டு நாளை வரப்போவதாகவும் செய்தி சொல்லி போனவர்கள் முனியம்மாவிடம் வந்து சொன்னார்கள். ஆனால் எவரும் வரவில்லை. சிவப்பு கட்சிக்காரர் மூலமாக 27 நாட்கள் தேடி திருப்பூர் பனியன் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருந்த இருவரையும் தேடி பிடித்து கொண்டு வந்தார்கள். 2 கிராமம் கூடி சர்வ கட்சியில் உள்ள ஒன்றில் அளவிலான பிரமுகர்கள் முன்னிலையில் கிராமத்தில் கூட்டம் கூடப்பட்டது. இருவரையும் புளிய மரத்தில் கட்டி வைத்து புளியன் சிம்புவால் ஆளுக்கு 4 அடி கொடுத்து செவத்த கண்ணின் கழுத்தில் கட்டியிருந்த தாலியை அறுத்து ஆளுக்கு 10,000 வீதம் கிராமத்துக்கு கொடுக்கவும் இருவரையும் பிரித்து விடவும் முடிவெடுக்கப்பட்டது. செவத்த கண்ணின் முகத்தில் கிராம முக்கியஸ்தர்கள் காரி உமிழ்ந்தார்கள். எப்படிதான் அப்பாவின் நிலமும் தன்னுடைய மானமும் தான் செய்த தவற்றால் பறி போனது. அப்படி ஒரு தவறை செய்திருக்காவிட்டால் இப்படி ஒரு நெருக்கடியும் கஷ்டமும் வந்திருக்காது.
அறிவழகன் ஏமாற்றினான். நாம் ஏமாந்தோம். அவன் வார்த்தைகள் பிடித்திருந்தன. அவன் சொல்லில் ஏதோ ஒரு சக்தி இருந்தது. அவன் பேச்சை மீள முடியாமல் அவன் பின்னால் போனாள். அந்த வலி நிரம்பிய அனுபவத்துக்கு பிறகுதான் இந்த கிராமத்தின் ஆண்களின் பார்வை இவள் மீது படரத் தொடங்கியது. வயிறு வெளிகளில் தனித்திருக்கும் பொழுதுகள் மிகவும் அபாயம் நிறைந்தவையாக மாறத் தொடங்கியது. ஒவ்வொன்றிலும் மிக கவனமாக அடியெடுத்து வைத்தாள். காதல் குறித்த பிடிமானம் நழுவி போனது. ஆண்கள் பற்றி ஒரு முடிவுக்கு வர முடியாமல் போனது. அதன் பிறகு சூழலின் நெருக்கடியில் உருவான காதல்கள் எல்லாம் வெறும் உணர்ச்சியின் பிதற்றல்கள் என உணர்ந்தபோது உடல் பற்றி ஒரு தெளிவு ஏற்பட்டது. படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தாள். வயிறு உப்பியது. யாரோ வெளியே கனைப்பது கேட்டது. கொட்டடியில் ஆடுகள் கட்டி கிடந்தன. கீழே தெருவில் நாய்கள் குரைத்தன. அது கிழக்கு பார்த்த வீடு. கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். ஆடுகள் போட்ட பச்சை புழுக்கைகளின் வாசம் எழுந்ததும் இவள் கதவை திறக்கும் சத்தம் கேட்டது. ஆடுகள் கத்தின. நெற்றி வெள்ளை ஆடு மடி தளர்ந்து கிடந்தது. குட்டிக்கிட்டு போட்டு கிடக்கா என முணுமுணுத்து கொண்டாள். உள்ளே எட்டி பார்த்தாள். ரவி நின்று கொண்டிருந்தான். யாரு? நானே தான் கண்ணி. கிட்டே வந்தான். சொல்லு. முக்கூட்டுல சாயந்தரம் கறிக்கொண்டான் பேரன் உன்னை பார்த்தானாம், பிடிச்சு போச்சாம். எவ்வளோ பணமுன்னாலும் தாரேன், ஒரு தடவை அழைச்சிக்கிட்டு வான்னு சொல்றேன். உன்னை பத்தி நம்மூர் காரன் எவனோ தப்பா சொல்லியிருப்பானுவோ போலிருக்கும். நான் அவன்கிட்டே டிராக்டர் ஓட்டுறதுனால ஒன்னும் பதில் சொல்ல முடியல. என்ன சொல்ல, எவ்வளோ பணமுன்னாலும் வாங்கித்தாரே கெஞ்சலுடன் சொன்னான். அவனிடமிருந்து அழுகிய பழ வாசனை வீசியது. வானத்தை பார்த்தாள். நட்சத்திரங்கள் சுடர்ந்தன. மெல்லிய தென்றல் தவழ்ந்தது. மரங்கள் மெல்ல அசைந்தன. ஆந்தை ஒன்று அலறிக்கொண்டு வேகமாக கிழக்கு பக்கமாக பறந்தது. விசிலடிக்கும் பறவையின் சீழ்கை ஒலி தனித்தனியாக விட்டு விட்டு கேட்டது. அவரு எங்க நிக்கிறா புள்ள? மணி என்னாச்சு? ஆத்தங்கர மெட்டுல மணி 12 இருக்கும். சரி முன்ன போ, நான் பின்னே வரேன். கட்டாயம் வரையில. வீட்டுக்குள் நுழைந்தாள். அம்மாவின் குரட்டை ஒலி தீவிரமாக கேட்டது. குதிர் இடுக்கையின் மறைவில் இருந்த அப்பாவின் சூரி கத்தியை எடுத்தாள். விரலால் சுனை பார்த்தாள். மிகவும் கூர்மையாக உள்ளிறங்கியது. அப்பா செத்த மாட்டை தொழிற்கும் போது கழுத்திலிருந்து தொடங்குவது ஞாபகம் வந்தது. கூந்தலை முடித்து இருளில் நடக்கத் தொடங்கினாள்.